சிவன்டெக்ஸ் மல்மலுக்கு வந்து பேர் போனது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் சீக்வன்சி வந்துடும் சாரி ஃபுல்லாகவே. சேலை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அல்வா துண்டு மாதிரி இருக்கும். ஜரியும் சாஃப்ட் ஜரி, குத்தாது. சேலை அந்த வீக்கும் போதே அந்த சாஃப்ட்னஸ் தெரியும். கலாம்கரி டிசைன் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மல்மல் குவாலிட்டி வந்துடும். ஸோ இது எல்லாமே ஸ்க்ரீன் பிரிண்ட், ஆஃபீஸர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க. ஸோ இதில் நிறைய என்கொயரி எங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன். இந்த கடையில் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி திரும்ப ரிட்டர்ன் கஸ்டமர் வர்ற மாதிரி உள்ள சரக்கு. பாந்தினி கலெக்ஷன். துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக பாந்தினி ஒர்க்கு மல்மல்லையே சூப்பரான டிசைன்ஸ். அதுலேயுமே அது ஒரு டிஜிட்டல் பிரிண்ட், இதில் அப்படியே மைல்டான ஒரு பிரிண்ட், எம்போஸ் பிரிண்ட் மாதிரி. டசரில் க்ரஸ் மெட்டீரியல், கோல்டன் க்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐட்டம் இது. இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ், சாஃப்ட் ஃபேப்ரிக். சேலையை வந்து சுருட்டி பாக்கெட்டில் வச்சுட்டு கொண்டு போயிடலாம்.
ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரையில் பேலஸ் ரோட்டில் இருக்கோம். அதாவது மஹால் ரோடு, திருமலை நாயக்கர் மஹால்லேருந்து வாசன் டிஃபன் ஹோம் போகிற வழியில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சிவன் டெக்ஸ் அப்படின்னு ஒரு கடை இருக்கும். ஸோ இந்த கடையை தான் நம்ம இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து சிவன் டெக்ஸ் உள்ள வந்துட்டோம். ஸோ இவங்க வந்து சொந்தமா வந்து காட்டன் சேலைகள், அதுக்கப்புறம் இந்த சுங்கிடி, மதுரைக்கே உண்டான சுங்கிடி சேலைகள் இதெல்லாம் வந்து சொந்தமா உற்பத்தி பண்றாங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட உற்பத்தி விலைக்கே வந்து நம்ம வாங்க முடியும். ஸோ வீட்லயே வச்சு வியாபாரம் பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வந்து கடை வச்சிருக்கிறவங்க, இங்க மதுரையில இருந்து திருநெல்வேலி, நாகர்கோவில் வரைக்கும் வந்து நிறைய ஊர்களில் வந்து கடைகள் வச்சிருக்கிறவங்க எல்லாம் வந்து இங்க வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் வந்து ரெடியா இருக்காரு. ஸோ என்னென்ன வந்து அவர் சொல்ல போறாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம் வாங்க.
அண்ணே வணக்கண்ணே. அண்ணே சுங்குடியும் நெகமத்தில் சில குவாலிட்டியும் நம்ம சொந்த ப்ரொடக்ஷனும் இருக்குது. அது இல்லாமல் சிவன் டெக்ஸ் நிறைய பேத்துக்கு தெரியும். நம்ம வந்து காட்டன்ல ஸ்பெஷலிஸ்ட்டு. சுங்குடி காட்டன்ல இருந்து silk cotton, Negamam cotton, Pochampalli cotton, ikat cotton, இப்போ பிவி காட்டன், இப்படி காட்டன்ல பல வெரைட்டி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 395லேருந்து 3000 ரூபா வரைக்கும் நம்ம ஹோல்சேலில் வந்து எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மூணு ஸ்டேட் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். ஷோரூம்ஸ், புட்டிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனாக, எந்த கடையிலையும் கிடைக்காத கலெக்ஷனாக, பெரிய பெரிய ஷோரூமில் கிடைக்கக்கூடிய ஐட்டத்தை ஹோல்சேலில் வாங்குறதுக்கு பெங்களூர், சென்னை இந்த மாதிரி போயிட்டு இருப்பாங்க. அந்த கலெக்ஷன்லாம் மதுரையில் ஹோல்சேலில் கொடுக்குற ஒரே கடை நம்ம மதுரை சிவன் டெக்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோவில் Pongal collection plus new year கலெக்ஷனாக exclusive collection ஃபுல்லாக பார்த்துடலாம்ப்பா.
இப்போ வந்து ஒவ்வொரு கலெக்ஷனா காட்டுறீங்களா?
பார்த்துடலாண்ணே.
இப்போ வந்து நீங்க சொல்ல போறது எல்லாமே இது ஹோல்சேல் ரேட் தான்.
ஹோல்சேல் தானே.
சரி, இப்போ மினிமம் வந்து எவ்வளோ வாங்க முடியும்?
5 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். 5000, 5000.
5000. ஓகே, கலெக்ஷன் போலாமா?
பார்த்துலாங்க.
இது என்ன கலெக்ஷனு? சூப்பரா இருக்கு.
ஆனால் இது மல்மல், சிவன்டெக்ஸ் மல்மலுக்கு வந்து பேர் போனது. ஸோ இப்போ மல்மல்லே வேல்யூ ஆடடாக நிறைய ஐட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து சீக்வன்சி மல்மல்ல. ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பியூர் காட்டன்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு சீக்வன்சி ஒர்க் வந்துருக்கும்.
சிவன் டெக்ஸ்னாலே மல்மல் தான் இல்லையா? ஸோ இப்போ வந்து இப்போ சீக்வன்ஸ் பளபளன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஃபர்ஸ்ட் 395 மல்மல், நம்ம 395 மல்மல் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட 50,000 சேலைக்கு மேலே விற்றுருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் சீக்வன்சி வந்துடும் சாரி ஃபுல்லாகவே. இது ப்ளவுஸ் பீஸு.
பல்லு சாரி ஃபுல்லாக பாந்தினி டிசைன் கொடுத்து, ஸோ அது பக்கத்துலேயே ஃபுல்லாக உங்களுக்கு சீக்வன்சி வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணே இந்த தடவை.
6.5 மீட்டர் சேலை, ரன்னிங் ப்ளவுஸு, ப்ளவுஸ்லேயும் புட்டாவோட வந்துடும். கலர்ஸ் ஃபுல்லாக பிரைட்டான சூப்பர் கலர் செட்டு. இது வந்து 6 கலர்.
மல்மல்ல சீக்வன்ஸ் இப்போதான் பார்க்குறேன்.
இப்போ நான் வித்தவுட் சீக்வன்ஸும் இதே இடத்துல வச்சிருக்கிறோம். அதையும் காமிச்சிடலாம். அதுக்கு இதுக்கு ஒரு 50 ரூபா வித்தியாசம் வரும்.
ஓ, இது வித்தவுட் சீக்வன்ஸ்
ஆமாம், வித்தவுட் சீக்வன்ஸ் அதுலேயும் இருக்கு. நிறைய பேத்துக்கு அந்த சீக்வன்ஸ் வேண்டாம், ரொம்ப ஃபேன்சியாக இருக்குன்னு நினைப்பாங்க. கொஞ்சம் வயசு கூடினவங்களுக்கும் வித்தவுட் சீக்வன்ஸில் பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே இருக்கு. என்ன ரேட்டு இப்போ
இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 550 ரூபா வரும். வித்தவுட் சீக்வன்ஸ் சீக்வன்ஸ் சொன்னால் 60 ரூபா கூடவே, ப்ளஸ் ஜிஎஸ்டி செப்பரேட்டாக வந்துடும்.
சீக்வன்ஸோடனா? ஹோல்சேல்னால ஜிஎஸ்டி
வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் online trending item PV silk, poly viscose சில்க்குன்னு சொல்லுவாங்க. இது ஆன்லைனில் ஃபுல்லாக நிறையா வித்துட்டு இருக்காங்க. கலம்கரி, மங்களகிரி பேட்டர்ன் சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு தோணுன டிசைனில் வித்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலி இது பாலி விஸ்கோஸ் மெட்டீரியல். சேலை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அல்வா துண்டு மாதிரி இருக்கும். கட்டுறது கட்டிருக்கும்ன்ற சந்தேகம் வர அளவுக்கு இருக்கும். இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா கலம்கரி வரும், மங்களகிரி டிசைன் வரும், பிச்சுவாய் பிரிண்ட்ஸ் வரும், நிறைய டிசைன்ஸ் வரும். ஆன்லைனில் ஃபுல்லாக நல்ல மார்ஜினில் வித்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹோல்சேலில் கொடுத்துட்டு இருக்கோம். ஜருக பார்டரோட வந்துடும்.
சூப்பராக இருக்கு ஒன்று. இது ஃபுல்லாக டார்க் கலரு.
ஆமாம், பிச்சுவாய் பிரிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. பசுமாடு, யானை இதெல்லாம் வரும்.
இது பிவின்னு சொன்னது இதுதானா?
ஆமாம், PV silk, poly viscose silk.
சூப்பராக இருக்கு. பார்டர் வந்து சரியா இருக்கு.
ஆமாம், ஜரியும் சாஃப்ட் ஜரி, குத்தாது, அழகா இருக்கக்கூடிய ஐட்டம்.
என்ன ரேட் வரும் அது?
இது வந்துடும் உங்களுக்கு ஒரு 650 ரூபா வரைக்கும் வந்துடும்.
அடியில் உள்ள எடுத்து கொடுங்க. சூப்பராக இருக்கு டிசைன். அது வந்து பார்ப்போம். கலம்கரியோட வந்துருக்கு.
ஆமாம்,
செமையா இருக்கு. உள்ள எப்படின்னா இருக்கு அது? செம கலம்கரியா இருக்குங்க. இது முந்தி முந்தி காட்டுங்க பார்ப்போம். சூப்பர். இப்படி காட்டுங்க.
கலம்கரி டிசைன்
நம்ம தான் இருக்கணும் போல. இது திரும்ப
ப்ளவுஸு சேலை அந்த வீக்கும் போதே அந்த சாஃப்ட்னஸ் தெரியும். கலம்கரி டிசைன் கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ் வந்துருக்குது.
நல்லா
ஸோ எல்லாமே crystal clear colours, dark and dark matching. So எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரிண்ட், எந்த ஒரு ஸ்க்ரீன் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மல்மல் குவாலிட்டி வந்துடும். ஸோ இது எல்லாமே ஸ்க்ரீன் பிரிண்ட் பேட்டர்ன். ஸோ 320 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான சாரீ.
320 தானா?
ஆமாம், கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியர் கலர்ஸாக இருக்கும். ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸு, முந்தி சூப்பராக டிசைனோட வந்துடும்.
வித் ப்ளவுஸு, Blouse self.
ஆமாம், டிசைன்லாம் கசகசன்னு இருக்காது. கண்ணில் ஒத்திக்கிறது மாதிரி வாங்கிட்டு போனால் கடற்கடன்னு வித்துட்டு ஓடியாந்துடலாம். அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே. சிவன் டெக்ஸோட evergreen collection rasmalai cotton mulmul. So இது நம்ம கிட்டத்தட்ட 2 வருஷமாக கொடுத்துட்ருக்குறோம். மதுரை கடைகள் வரைக்கும் எல்லா வீடியோலையுமே கொடுத்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்த ஐட்டம். இப்போ டிசைன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 40 டிசைன் வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கிறோம். இது எப்பயுமே 150 டிசைன்ஸ் வரைக்கும் வர்ற ஐட்டம் அது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரிண்ட்ல வந்துடும், ஹேண்ட் பிளாக்லேயும் வரும், கலம்கரிலையும் வரும், எல்லா டிசைன்ஸுமே இதில் வந்துடும். ஸோ நம்மக்கிட்ட வந்து வாங்கி விற்கிறவங்க அதிகமான கலெக்ஷன் எடுக்கிற ஐட்டம் அதுதான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் தான் ஃபுல்லாக.
எல்லாமே டார்க் டார்க் ஷேட்ஸ் தான் வரும்.
நிறைய டிசைன் இருக்கு.
150 டிசைன் வரும்ண்ணே. ஸோ அதுலேயே அதுக்கப்புறம் நம்ம ஒரு லாஸ்ட் ஒன் இயராக இதில் கலம்கரி டிசைன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எல்லாமே நாலு கலர், அஞ்சு கலர் டிசைன்ஸ் வந்துடும்.
ரேட்டு?
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 395, கலம்கரி 415, 420 இந்த ரேட்டில் வரும். ஸோ இதெல்லாம் மல்டிபிள் பீசஸ், யூனிஃபார்ம்ஸ் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கோயிலுக்கு மஞ்சள் வேணும்னா மஞ்சள் மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்கலாம். இதில் டிசைன்ஸ் நம்மகிட்ட எப்பயுமே இதில் 65 டிசைன்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கும். 150 சேலை கலம்கரியில் மல்மல்ல ரெடி ஸ்டாக் இருக்கும் நம்மகிட்ட. இதை வாங்கிட்டு விற்கிறவங்க 600, 650 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ 395, 420 ரெண்டு ரேட்டில் வரக்கூடியது. ஸோ சிவன் டெக்ஸ்டைல் நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கத்வால் காட்டன், டீச்சர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க, ஆஃபீஸர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க. ஸோ இதில் நிறைய என்கொயரி எங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டு இருந்தது. கொஞ்சம் பேஸ்டல் கலர்ஸ், கொஞ்சம் டீசெண்டான லுக்ஸில் கொடுங்க, ரேட் கம்மியாக வேணும், ஒரு 500 ரூவாய்க்கு நாங்கள் விற்கிறது மாதிரி வேணும், நிறைய எங்களை பையர்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக இப்போ 315, 350க்கெலாம் கொண்டு வந்துருக்குறோம். 6.5 மீட்டர் வித் ப்ளவுஸோட கொடுத்துருக்குறோம். ஸோ பிரைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன் பிரிண்டில் வந்துடும். ஸோ மேலே இருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு வெஜிடபிள் கலர்ஸ், கீழே இருக்கிறது ஃபுல்லாக dark colours. So printing design பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இதில் வரும். ஸோ ஒரு 300 ரூபா, 350 ரேஞ்சில் வாங்கிட்டு போய் 500 ரூபாய்க்கு விற்கிறது மாதிரி ஒரு தரமான சேலை. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல teachers, working staffs, bank staffs இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி saree நல்லா பொரிய ரெண்டாக விற்கலாம். குவாலிட்டி வைஸ் டெய்லி வியர்க்கு நல்லாயிருக்கும். வாஷபிள் ஐட்டம், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக இந்த மாதிரி சிமெண்ட் கலரும் பண்ணுறோம். ஒயிட் இருக்குது, முந்தானையோட வந்துடும். பியூர் காட்டனு, நீட்டாக இருக்கும் saree. Teachers cotton சொல்லுவாங்க, ஆஃபீஸர்ஸ் காட்டன்னு சொல்லுவாங்க. Saree light வெயிட்டாக இருக்கும். அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வாஷபிள், அப்படியே கட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா காட்டன் மல்மல்லையே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிரிண்ட் ஐட்டம்.
மல்மல்லையே ஸ்கிரீன் பிரிண்ட்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஐட்டம். ஸோ கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும்.
வித்தியாசமா இருக்கே ஒரு காட்டன் சேலையும்.
ஆமாம், ஸோ பார்டர் உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்துருது. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க்கில் வந்துருது. அது பிரிண்டா வீவிங்கா அப்படின்ற அளவுக்கு சந்தேகப்படுற அளவுக்கு கலர்ஸ் வந்துருது அதில் வந்து.
இதுல கொஞ்சம் இருக்கு, அதுவும் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம், காட்டன்லேயே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டான ஷோரூம் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஐட்டம். ஸோ 650 ரேஞ்சில் வரும்போது உங்களுக்கு நல்லா வாங்கிட்டு போய் 900 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு சூப்பரான ஐட்டம், வித் ப்ளவுஸோட வந்துடுது. ஸோ saree நல்லா இருக்கும், சாஃப்டான ஃபீலிங், வாஷபிள் ஐட்டம், நல்லா இருக்கும். கலர்ஸ் எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ்.
கான்ட்ராஸ்ட் மைல்டா இருக்கு.
ஆமாம். ஸோ சிவன் டெக்ஸில் அடுத்த கலெக்ஷன் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, சிவன் டெக்ஸ் எப்படி மல்மலுக்கு வந்து ஃபேமஸோ, லாஸ்ட் ஒன் இயராக நம்ம வந்து பெங்காலில் எந்த அளவுக்கு வெரைட்டி கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன். ஸோ இது வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஐட்டம். இது ஒரு 660 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வரக்கூடிய ஐட்டம். ஸோ இது பவர் லூமில் வரக்கூடியது. ஸோ saree open பண்ணி பார்க்கலாம். ஸோ saree வந்து 6 மீட்டர்ஸ் தான் வரும். எப்பயுமே பெங்கால் காட்டன் 6 மீட்டருக்கு மேலே வியூ பண்ண மாட்டாங்க. ஸோ இது வந்து பல்லு.
சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி போச்சம்பள்ளி இக்கத் வீவிங்கில் வந்துடும். 6 மீட்டர் தான் சாரி. இது நாங்கள் கொடுக்கும்போது ப்ளவுஸ் கிடையாதுன்னு தான் சொல்லி கொடுப்போம். So customer silk cotton blouse matching பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் 660 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வரக்கூடிய ஐட்டம் இது. இதில் இருந்து ஒரு 3000 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட இதில் வெரைட்டி இருக்குது. ஸோ இது ஒவ்வொரு வெரைட்டியாக பார்ப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக் பேட்டர்ன் வந்துடும். எல்லாமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பார்க்காத ஒரு கலர்ஸ் டிசைன் பேட்டர்னில் வரும். இது எல்லாமே 6 meters washable item, colour guarantee. சாயம் போகுமா சுருங்குமா அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டே வேண்டாம், வராது. ஸோ வாங்கி விற்கிறவங்களுக்கு இந்த கடையில் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி திரும்ப ரிட்டர்ன் கஸ்டமர் வர்ற மாதிரி உள்ள சரக்கு. ஸோ இதை நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double side temple border with புட்டா வீவிங் கூட வந்துடும். சாரி ஃபுல்லாக செக்.
சூப்பராக இருக்கு.
இது எல்லாமே ஸ்டார்டிங் ரேட் ஐட்டம். ஸோ அடுத்த பேட்டர்ன் சின்ன பார்டரு, அதில் ஒரு டெம்பிள் வீவிங் இருக்குது. கோர்வு பார்டர்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கலர் இருக்குது நம்மகிட்ட. யூனிஃபார்ம்லாம் கிடைக்கும் இதில். 6 டேஸ், ஆமாம், 1 வீக் டைம் கொடுத்தா யூனிஃபார்ம் கொடுத்துடலாம்.
ஓ, இது யூனிஃபார்ம் கிடைக்கும்.
எல்லாமே கலர்ஸ் எல்லாமே நம்ம தமிழ்நாடு ட்ரெண்டிங் கலர்ஸ்.
அதே ரேஞ்ச் தானா?
அதே ரேஞ்சு தான் 660.
650.
இது வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச். அடுத்த கலெக்ஷன் பெங்கால்ல வந்து எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். இது எல்லாமே வந்து ஹேண்ட்லூம்ல வரக்கூடிய mercerise cotton, Bengal cotton variety. So இது எல்லாமே வீவிங். இதெல்லாம் இக்கத் வீவிங். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் முந்தியோட வந்துடும். சாரி வந்து அழுத்தமாக இருக்கும். எல்லாமே ஹேண்ட்லூம்ல வரக்கூடிய சாரி. ஸோ பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி இக்கத் பேட்டர்ன் வீவிங்கில் வந்துடும். சாரி ஃபுல்லாக வந்துடும். ஸோ இந்த சாரி வந்து வித் ப்ளவுஸ் சாரி, அதனால் ப்ளவுஸ் செப்பரேட்டாக கான்ட்ராஸ்டாக வந்துடுது. ஸோ இது வந்து எல்லாமே வந்து above 1200, 1300 range item. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
நம்ம ரேட்டு
நம்ம ரேட்டு அதுதானே.
அப்படியா?
ஆமாம், இதெல்லாம் 2000 ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறது? 2000 மேலே விற்கலாம்.
ஆமாம், எல்லாம் மெர்சரைஸ் காட்டன் ஹேண்ட்லூம் ஐட்டம்.
அப்படியா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா குட்டி புட்டா முந்தானி. இது 6 மீட்டர் சாரி, ப்ளவுஸ் வராது. ஆமாம், இது ஒரு வெரைட்டி. இது வந்து டெம்பிள் பார்டர், சேம் ரிச் முந்தியோட வரும். இது காப்பர் பார்டர். இதுதான் அதிகமான சேல்ஸ் உள்ளது. எங்ககிட்ட வாங்க ஷோரூம்காரங்க பட்டு சேலை கவுண்டரில் வச்சு விற்கிறதுக்கு, பட்டு சேலை கவுண்டரில் வச்சு விற்பாங்க இந்த சேலையை பாக்ஸ் போட்டு. ஏன்னா இதில் வர்ற கலர்ஸ் எல்லாமே அந்த மாதிரி இருக்கும். சின்ன பார்டரு, முந்தி, சேலையில் ஒரு சைனிங் இருக்கும். அதான் மெர்சரைஸ் காட்டன் அது பியூட்டியே அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் யூனிஃபார்ம் கொடுக்கலாம். இதெல்லாம் கடையில் போனால் 2200, 2300ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயே போச்சம்பள்ளியே வந்துருச்சு.
போச்சம்பள்ளி முந்தி சாரி ஃபுல் போச்சம்பள்ளி, சாரி ஃபுல் போச்சம்பள்ளி வந்துடும். இப்போ காப்பர் பார்டரில் அதுலேயும் போச்சம்பள்ளி டிசைன். ஸோ வெரைட்டி வந்து இவ்வளோதானா அப்படிங்கிற அளவுக்கு நம்மகிட்ட வெரைட்டி உண்டு பெங்காலில். பார்டர் போச்சம்பள்ளி, சாரி ஃபுல்லாக பிளைனாக வந்துடும். பார்டர் ஃபுல்லாக போச்சம்பள்ளி, டபுள் சைட் பார்டரும் போச்சம்பள்ளி, முந்தி போச்சம்பள்ளி. இது ஒரு வெரைட்டி. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு கஸ்டமர் பேஸ் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அழகாக சேல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். காம்படிஷனே கிடையாது. நம்மகிட்ட தான் இந்த மாதிரி சரக்கு கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு விற்கலாம். ஸோ இது வந்து பட்டு சேலையிலேயே எம்போஸ் டிசைனோட வந்துடும். ரிச் முந்தி, இது முந்தானி, பிளவுஸு. சாரி ஃபுல்லாக எம்போஸ் டிசைன் தெரியுதா? வேற சேலை காமிக்கிறேன். இதில் பாருங்க, எம்போஸ் டிசைன் தெரியும். பட்டு சேலை மாதிரி உள்ள ஒரு டிசைன் இருக்கும். இதெல்லாம் 1600 700 ரூபாய்க்கு மேலே போயிடும். எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன், எல்லாத்துலேயுமே கலர் செட் இருக்கு.
2 ரூபாய்க்கு மேலே போகும். 2000 ரூபாய் மேலே.
இதெல்லாம் 3 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
3 ரூபாய்க்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூல யூனிஃபார்ம் இப்போ நிறையா போய்கிட்டு இருக்கு. ஆன்லைன்ல விற்கிறவங்க நிறைய ரிப்பீட்டட் ஆர்டர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா khadi tissue, full tissue, saree ஃபுல்லாக டிஷ்யூ வந்துடும். அவங்க ப்ளவுஸ் மேட்சிங் பண்ணிக்கிறாங்க. நம்ம ப்ளவுசிங் செக்மெண்ட் நம்ம போகிறது கிடையாது. இந்த மாதிரி சாரி 6 மீட்டர் சாரி வரும். ஃபுல்லாக ஜோதிகா டிஷ்யூ கலர். ஸோ இந்த மாதிரி 10 10 சாரி கட்டு வந்துடும். இது க்ரீன், க்ரீனு சூப்பராக போகிற கலரு, மயில் கழுத்து கலரு. இதில் இந்த மாதிரி யூனிஃபார்ம் வந்துடும். ரெடி ஸ்டாக் 50 பீஸ் 100 பீஸ்னாலும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மல்மல் மறுபடியும் வெரைட்டி தான் அது. ஸோ இப்போ புது டிசைன்ஸ் நிறையா கேட்டு என்கொயரி பண்ணாங்க. ஸோ இப்போ நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கக்கூடிய மல்மல் பார்த்தீங்கன்னா ஜல்பாரி மல்மல். ஸோ டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸில் வரக்கூடிய டிசைன்ஸு, ஐ கேச்சிங் கலர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமான டிசைன்ஸுங்க. சாரி 6.5 மீட்டர் சாரி, ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். துணி வந்து உங்களுக்கு வேக்ஸ் ஃபினிஷிங் கொடுத்ததுனால ஒரு ஷைனிங்கோட இருக்கும் சாரி.
ஷைனிங் கூட இருக்கு.
ஆமாம், ஃபினிஷிங் தான். சிவன் டெக்ஸ்னாலே குவாலிட்டி காம்ப்ரமைசிங்கே கிடையாது. எந்த அளவுக்கு கஸ்டமருக்கு சீக்கிரம் விற்கணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிடுவோம். ஸோ வேக்ஸ் ஃபினிஷிங் போட்டதுனால காட்டன் சேலையா என்னன்ற அளவுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஒரு செல்ஃப் ஃபினிஷிங்கில் வரும். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சு தான். பிலோ 500, 750 ரூபா வரைக்கும் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி டிசைன்ஸு.
இப்போ இது என்ன இது?
இதெல்லாம் 500 ரேஞ்சு தானே.
500 கிலோ.
500 ரேஞ்சு தான். எல்லா கலர்ஸும் அட்டகாசமாக இருக்கும். இதில் எக்ஸ்க்ளூசிவ் டிசைன்ஸும் போட்டிருக்கோம். பாந்தினி டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாந்தினி கலெக்ஷன். துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக பாந்தினி ஒர்க்கு மல்மல்லையே.
சூப்பராக இருக்கு.
660 ரூபா. ஸோ கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும் கலர் செட்டு.
ஸோ அதுலேயே இப்போ பார்டரோடையும் போட்டிருக்கிறோம். சின்ன border, golden colour thread border. இதையுமே உங்களுக்கு பாந்தினி, ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் எல்லாமே கலந்து வந்துடும். ஸோ வாங்கி விற்கிறவங்க நல்ல மார்ஜினில் விற்கிறதுக்கு, காம்படிஷன் இல்லாமல் சேல் பண்ணுறதுக்குரிய ஐட்டங்கள்.
சூப்பர். ஓகே, இதெல்லாம் ஷைனிங்காக இருக்கு.
ஆமாண்ணே, துணியே புதுசு புதுசு கண்ணா புதுசு. டசரில் க்ரஸ் மெட்டீரியல், கோல்டன் க்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐட்டம் அது. ஸோ
3D மாதிரி இருக்கு எனக்கு பூ.
ஆமாண்ணே. ஸோ அதில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே சூப்பரான வெஜிடபிள் கலர்ஸில் வந்துடும். டிசைனு வந்து எக்ஸ்க்ளூசிவான டிசைன்ஸு. ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் வரும். இது வந்து ப்ளவுஸு, குட்டி புட்டா போட்டு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இது வந்து முந்தானி, முந்தானியில் சூப்பராக ஒரு அன்னப்பச்சி டிசைன்.
சூப்பராக இருக்கு. ஆர்ட் மாதிரி இருக்கு.
ஆமாம், சாரீ வந்து எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். ஸோ கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன், நல்லா இருக்கும்.
செம்மையா இருக்குண்ணே. எவ்வளோ இது
இதெல்லாம் பிலோ 900 தானே?
ப்ரோ?
பிலோ 900.
ஒரு கிலோ 900.
ஆமாம், 935.
ஓகே.
சூப்பரான டிசைன்ஸு. அதுலேயுமே அது ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டு, இதில் அப்படியே மைல்டான ஒரு பிரிண்ட், எம்போஸ் பிரிண்ட் மாதிரி Saree ஃபுல்லாக வந்துடும்.
Okay super.
ஆமாம், அந்த ப்ளவுஸும் பிரிண்டட் ப்ளவுஸாக வந்துடும். அதே டசர்லேயே வந்து weaving plus digital print. So double side border பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஜிக்ஸாக் வீவிங்ல வந்துருது. அதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஸோ சென்டரில் ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டு, மேலேயும் உங்களுக்கு வீவிங் ப்ளஸ் டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும். ஸோ இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ். சாஃப்ட் ஃபேப்ரிக்கு, சேலையை வந்து சுருட்டி பாக்கெட்டில் வச்சு கொண்டு போயிடலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சு கொண்டு போயிடலாம், அந்த மாதிரி சேலை அது. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் பிரிண்ட் பண்ணி செப்பரேட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க 1 மீட்டர் ப்ளவுஸை. செமையான கலெக்ஷன்ஸு, எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். எல்லா கலர்ஸுமே 5 கலர் மேட்சிங் வரும். சூப்பரான item. So new year collection இது. ஸோ இது பியூர் காட்டனில் வரக்கூடிய கோட்டா மெட்டீரியல். ஸோ சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம் 30 கிராம் தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபைன் ஃபேப்ரிக்கில் டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸாக தான் வரும். இது சட்டிலான டேஸ்ட்னால பிரிண்டட் ப்ளவுஸ் வராது. நல்ல ஒரு கலெக்ஷன் இது. அந்த கலெக்ஷன் லைட் சார்ட்ஸ் வரும்.
எவ்வளோ இது?
இது ஒரு 1200 வரைக்கும் வந்துடும்.
அப்படியா? ஓகேண்ணே, இப்போ நீங்கள் சூப்பராக கலெக்ஷன்ஸ் காட்டினீங்க. இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு.
இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தானே.
இப்போ எப்படி மினிமம் எப்படி வாங்க?
சொன்னேன்
இப்போ நேரில் வந்தா இல்லைன்னா ஆன்லைனில்?
மினிமம் 4,000 to 5,000 purchase பண்ணணும்ண்ணே. கலந்து எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட. வெளியூராக இருக்கிறவங்க கீழே கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்லேயும் கீழே நம்ம வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். ஸோ ரீசெல்லர்ஸுக்கும் செப்பரேட்டாக லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதிலையும் ஜாயின் பண்ணிக்கலாம். வெளியூராக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் சொல்லி அன்னன்னைக்கு கொரியர்லேயோ பார்சல் சர்வீஸோ டிஸ்பேச் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக வந்தாங்களும் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் நம்ம காமிச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. நேராக வந்து பார்த்தாங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.